எவ்வளவு அற்புதங்கள் நடந்தாலும், நல்ல ஒழுக்கத்தை பின்பற்றினாலும், அருமையாக குரானை ஓதி தொழுதாலும் குறைஷி இனத்தவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் பலர் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் சிலை வழிபாட்டில் உள்ளவர்கள், குல தெய்வம் வணங்குபவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. மக்காவுக்கு வெளியே கூடாரம் அடித்து தங்கியிருந்த யத்ரிபு ஊர்க்காரர்கள் அவர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி கூறுகிறார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். காரணம், அவர்கள் ஊரான மதீனாவில் உள்ள யூதர்கள் இறுதி தூதர் வரும் காலம் வந்துவிட்டது என்று பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆகா, இறுதி தூதரை பார்த்துவிட்டோம் என்று மகிழ்ச்சி அடைந்தார்கள். இனி மதீனாவுக்கு சென்று விடலாம் என்று எண்ணுகிறார். மதீனா அப்போது யத்ரிபு என்று அழைக்கப்பட்டது. மதீனாவாசிகளிடம் மெக்கா முஸ்லிம்கள் அங்கு வருவது பற்றி ஒரு உடன்படிக்கை எழுதுகிறார். அதன்படி மதீனாவாசிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். நாட்டை விட்டு வரும் மெக்காவாசிகளை மதீனாவாசிகள் உறவினராய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மெக்காவாசிகளுக்கு தங்க இடம், பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கருத்துக்கள் எழுதி உடன்படிக்கை செய்யப்பட்டது. முசப் இனு என்பவர் நபிகளின் வலதுகரம் போன்றவர். அவர் மக்கள் குடியேற்றத்தை கவனித்தார். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சிலர் மெக்காவில் இறை கட்டளையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மக்கத்து குறைஷிகள் பின்னர் இதை அறிந்து மிக எரிச்சல் அடைந்தார்கள். அவர்கள் முகமது ஸல் அவர்களை கொலை செய்து விடுவது என்ற முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் அதை அல்லாஹ் நபிகளுக்கு வேதவசனம் மூலம் அறிவித்து விட்டார். நபிகள் இரவில் அபூபக்கரின் வீட்டிற்கு சென்று அவரை அழைத்துக் கொண்டு சில உணவு வகையறாக்களுடன் ஒட்டகங்களில் ஏறி பயணப்பட ஆரம்பித்தார்கள். மறுநாள் நபிகள் அவர்களும் அபூபக்கரும் ஒரு குகையில் தஞ்சமடைந்தனர். அந்த குகை வாசலில் சிலந்தி வலை பின்னியது, புறாக்கள் கூடு கட்டின. குறைஷி ஆட்கள் நபிகளை தேடி வந்தபோது அந்த குகை பக்கம் வந்தபோது இது பாழடைந்த குகை என்று கூறிவிட்டு சென்று விட்டனர். அவர்கள் சென்ற பின்னர் யத்ரிபு பட்டணம், அதுதான் மதீனா நோக்கி சென்றனர். மதீனாவின் உள்ளே சென்றதும் மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். அங்கு மக்கத்து முஸ்லிம்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். மதீனாவில் நிறைய யூதர்கள் வசித்து வந்தனர். மதீனாவில் அரபியர்கள் அவர்களை விட குறைவாக இருந்தனர். ஆனால் இப்போது மக்கத்துக்கு முஸ்லிம்கள் வந்து சேர்ந்ததும் முஸ்லிம்கள் அதிகமாகிவிட்டனர். யூதர்கள் மெத்த படித்தவர்கள், பல சாஸ்திரங்களை அனுஷ்டித்து வந்தார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்து சேர்ந்ததிலிருந்து மதீனா அரபியர் அனைவரும் இஸ்லாத்தில் இணைந்தனர். மதீனாவில் இதுவரை யூதர்கள் அதிகம் இருந்தனர். யூதர்கள் பாரம்பரியமாக நன்கு படித்து சட்ட திட்டங்களுடன் அவர்கள் மத கலாச்சாரத்தை சிறப்பாக பின்பற்றுபவர்கள். இப்போது வரை அரபி மக்கள் காட்டான்கள் போல குல தெய்வங்களை வணங்கி வந்தவர்கள், வாழ்வீசி வந்தவர்கள். இஸ்லாமில் இணைந்து மண்டியிட்டு குரான் ஓதி தொழுகையை சிறப்பாக நடத்தியதைக் கண்டு அதிசயித்தனர். யூதர்கள் போலவே இஸ்லாத்திலும் ஏக இறைவனை வணங்கி வந்தனர். ஆனால் யூத மக்களுக்கு அப்போது ஒரு சண்டை சச்சரவு என்றால் போர் செய்ய போதுமான கட்டமைப்பு கிடையாது. முகமது நபி அவர்கள் யூதர்கள் முஸ்லிம்களுக்கு உதவ வேண்டும், முஸ்லிம்கள் யூதர்களுக்கு உதவ வேண்டும் என்ற கட்டமைப்பை கொண்டு வந்தார்கள். மதீனாவில் முடிசூடா மன்னராக ஆகிவிட்டார் நமது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் ஒரு வார்த்தை கூறியதும் அனைவரும் கீழ்ப்படிந்தனர். அவ்வளவு பவர்ஃபுல்லாக மாறியிருந்தார். ஆனால் தான் வசிப்பதற்கு ஒரு குடிசை போன்ற ஒரு சிறு வீட்டில் வாழ்ந்தார். தான் தொழுகை செய்வதற்கு தானே ஒரு சிறிய குடிசையாக கட்டி அதில்தான் தொழுகையை தினந்தோறும் நடத்தி கொண்டிருந்தார். எப்படி நடந்தாலும் யூதர்களுக்கு ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவ்வளவாக ஏற்றுக்கொள்ள மனமில்லை. எப்படி இருந்தாலும் காட்டு மனுஷர்கள் தானே இவர்கள், நன்கு படித்தவர்களே இல்லையே என்ற எண்ணம் அவர்களுக்கு. எனவே அவர்கள் முஸ்லிம்களுக்கு அவ்வளவாக உதவவில்லை. யூதர்களுக்கு முஸ்லிம்கள் ஓடி ஆடி உதவி செய்தார்கள். இப்படியாக சிறு வேற்றுமை வேரோடிக்கொண்டு வந்தது.